என்னங்க சாப்பாடு ரெடி ஆயிட்டு சோறு போட்டு கொண்டு வரட்டா?
சோறா? ஆமா, இன்னைக்கு என்ன கூட்டுக்கறி எல்லாம் வச்சிருக்கா?
ஏன் என்ன கூட்டுக்கறி எல்லாம் வச்சிருக்கேன்னு தெரிஞ்சாதான் சாப்பிட வரீங்களோ, இல்லைன்னா சாப்பிட மாட்டீங்களோ?
நான் எங்கம்மா அப்படி சொன்னேன்? நீ எதுக்கு இப்ப தேவையில்லாம கோவப்படுகா? நான் என்ன குழம்பு கூட்டு வச்சிருக்கான்னு தானே கேட்டேன்.
நான் என்ன குழம்பு கூட்டு வச்சாலும் நீங்க திங்க தானே போறிய?
ஆமா, நீ என்ன குழம்பு கூட்டு வச்சிருந்தாலும் நான் திங்க தான் போறேன். யாரும் இல்லைன்னு சொன்னா.
அப்படின்னா நான் சோத்தை போட்டு கொண்டு வரும்போது என்ன கூட்டு குழம்பெல்லாம் வச்சிருக்கேன்னு பார்த்துடுங்க.
அப்ப கடைசி வரைக்கும் என்ன கூட்டு குழம்பு வச்சிருக்கான்னு சொல்ல மாட்டா. திங்கும் போதுதான் தெரிஞ்சுக்கிடணும். என்ன?
ஆமா.
இப்படி எல்லாம் நீ என்ன கொடுமைப்படுத்ததுக்கு செத்ததுக்கு அப்புறம் நான் கண்டிப்பா சொர்க்கத்துக்கு தான் போவேன் பாரு.
அப்போ நான் எங்க போவேனா?
நீ நரகத்துக்கு தான் போவா.
ஓஹோ அப்படியா? அப்போ சொர்க்கத்துக்கு போனா அங்க உங்களுக்கு என்ன கிடைக்கும்?
சொர்க்கத்துக்கு போனா அங்க எனக்கு அழகான பொண்ணு கிடைக்கும் டி.
அப்ப எனக்கு?
உனக்கு நரகத்துல குரங்கு மாதிரி ஒருத்தன் கிடைப்பான், அவனை வச்சு வாழ்ந்துக்க.
என்னங்க இது, உங்களுக்கு மட்டும் சொர்க்கத்திலே அழகான பொண்ணு, இங்கேயும் அழகான பொண்ணு. ஆனா எனக்கு சொர்க்கத்திலையும் குரங்கு, இங்கேயும் குரங்கா?